யஹியா சின்வாருக்கு ஐஆர்ஜிசியினுடைய தலைவர் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். ஐஆர்ஜிசியினுடைய தலை தளபதி மேஜர் ஜெனரல் ஹுசைன் சலாமி அவர்கள் அனுப்பியிருக்கக்கூடிய கடிதத்தில் அவர் தலைவராக தெரிவு செய்யப்பட்டதை பாராட்டியிருக்கிறார். அதே நேரம் உங்களுக்கான சின்வாருக்கும் அவருடைய ஹமாஸ் படைப்பிரிவுக்குமான அத்தனை ஒத்துழைப்புகளையும் நாங்கள் தருவோம். எந்த கட்டத்திலும் இஸ்ரேலை எதிர்ப்பதையும் நம்முடைய ஜிஹாது என்கிற நிலத்தை மீட்டுக் கொள்வதற்கான இந்த போராட்டத்தினுடைய வீரியமும் குறைந்து விடாது. உங்களோடு எப்பொழுதும் நாங்கள் இருப்போம். உங்களுடைய தாக்குதல்கள் இஸ்ரேலுக்கு எதிராக பயங்கரமான தாக்குதல்களாக நிகழ்த்தப்பட வேண்டும். அதற்கான அனைத்து ஒத்துழைப்புகளையும் தருவோம் என்கிற கருத்துப்பட அவர் இன்றைக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். ஏற்கனவே ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார், அதுவும் இதே கருத்துப்பட இருந்த நிலையில இன்றைக்கு மீண்டும் ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த கடிதங்கள் எல்லாம் அவர்களுக்கு ஒரு உற்சாகத்தை தருவதாக இன்றைய தினம் ஹமாஸ் அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளையும் பார்க்க முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம் ஈரான் என்ன செய்ய போகிறது என்பதை. இதுவரைக்கும் அவர்கள் பல காட்சிகளை வெளியிட்டு இருக்கிறாங்க, ஆயுதங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க, தாக்குதல் நடத்துவோம்ங்கிறாங்க. ஆனால் எப்ப தாக்குதல் நடத்த போறாங்க, அல்லது தாக்குதல் நடத்தாமலே இருக்க போறாங்களா, அல்லது சின்வாருக்கு கடிதம் எழுதுகிறத பார்க்கும்போது சின்வாருக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்புகளையும் கொடுத்து இன்னும் வீரியமாக அட்டாக் பண்றதுக்காக அவர்கள் ஹமாஸை தயார் செய்ய போகிறார்களா என்கிற கேள்விகளும் ஆய்வாளர்களுக்கு மத்தியிலே எழுந்திருக்கிறது. குறிப்பாக அல் ஜசீராவினுடைய சர்வதேச அரசியல் துறை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மர்வான் பிஷாரா போன்றவர்களுடைய கருத்து பிரகாரம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஐஆர்ஜிசி பெரும்பாலும் ஹமாஸை மேலதிகமாக வலுப்படுத்த முடியும், அவர்களுக்கு தேவையான ட்ரைனிங்களை கொடுத்து அவர்களுக்கு தேவையான ஆயுத பயிற்சிகளை எல்லாம் கொடுத்து அவர்களையே களத்தில் இறக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. சில முக்கியமான வீடியோக்களை பாருங்கள். இங்க நீங்க பார்க்கலாம், கலீலி, இஸ்ரேலுடைய கலீலி பகுதிகளில் ஹிஸ்புல்லாக்கள் நடத்திய தாக்குதல்களில் கலீலி பத்தி எரியக்கூடிய காட்சிகள் தான் இதிலே வெளியிடப்பட்டிருக்கிறது. கலீலிலே எவ்வளவு பெரிய தாக்குதலாக இது மாறி இருக்கிறது என்பதை பார்க்க முடியும். இந்த மாதிரியான காட்சிகளை எல்லாம் இஸ்ரேலிய ஊடகங்கள் என்றைக்கும் வெளியிட்டது கிடையாது. இன்றைக்கு மிக துல்லியமாக வெளியிட்டிருக்க வெளியாகி இருக்கக்கூடிய வீடியோ இது. இந்த வீடியோவை ஹிஸ்புல்லாக்களே அவர்களுடைய ஊடகங்களில் மிக தெளிவாக வெளியிட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்கள் கலீலி பகுதியை அவர்களுடைய கண்ட்ரோலில் வைத்துக் கொண்டிருக்கிற செய்திகளையும் சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் பலமுறை நாம் உங்களுக்கு மத்தியிலே சொல்லியும் இருக்கிறோம்.